spiritual jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம், வருஷ பலன்கள் பார்க்குறோம். அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பலன்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அதிகமாக மெல்ல செல்லக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த வருஷத்தில் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ இந்த சித்திரை மாதம் அப்படின்றது விசுவாச வருஷத்தில் தொடங்குது. இந்த வருஷம் எப்போ தொடங்குது, இந்த மாதம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திரை மாதம் ஆங்கில தேதி 14/4/2025 உயர்ந்த கிழமையான திங்கக்கிழமையில் தொடங்குது. இது முடிகிறது அப்படின்றது 14/5/2025 வரையிலும் இந்த சித்திரை மாதம் இருக்குது. சித்திரை மாதம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம் அப்படின்றதையும் சொல்லுவோம். நம்ம அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு முன்னோர்களும் மூத்தோர்களும் பெரியோர்களும் என்ன பண்ணுவாங்க, திருமணமான தம்பதிகளை ஆடி மாதத்தில் சேர வேண்டாம்னு சொன்னக்கூடிய காரணம் என்ன அப்படின்னாக்க, ஆடியில் கூடினா சித்திரையில் குழந்தை பிறக்கும், சித்திரையில் அக்னி நட்சத்திரம் அந்த குழந்தையோட உடம்பு சூடு தாங்காது அப்படின்றனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு நற்பலன்களையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்குற காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகள் என்னென்னன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு 23/4/2025 வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வருஷத்துக்கு 8 நாள் தான் வரும். அப்போ வாஸ்து புருஷர் கண் விழிக்கக்கூடிய நேரம், நம்ம அந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடிய நேரம் காலையில் 8:04லேருந்து 9:34க்குள்ளார வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். சரி, அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க 25/4/2025 திருவண்ணாமலையில் ஸ்ரீ ரமண மகரிஷி பிறந்த 75வது ஆராதனை தினம் அந்த 25/4 கொண்டாடப்படுது. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 27/4/2025 சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 30/4/2025 நம்ம எல்லாருமே, அதாவது நம்ம கொண்டாடுறோமோ இல்லையோ, நகைக்கடைக்காரங்க கண்டிப்பாக அதை கொண்டாடுவாங்க. அது என்ன அப்படின்னாக்க அக்ஷய திருதியை. சூரியனும் சந்திரனும் சம உச்ச காலகட்டங்களில் வர்றதுக்கு அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை பற்றி நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறோம். இப்போ அந்த அக்ஷய திருதியை வரக்கூடிய காலகட்டங்கள் 30/4/2025. பொன்னாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட புதந்தமான புதன்கிழமையில வருது அக்ஷய திருதியை.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 4/5/2025. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க சூரியன் பரம உச்சத்தில் வர்றது மேஷத்தில். அந்த பரம உச்சத்தில் வர்றது தான் அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பத்தில் எந்த விதமான சுபகாரியங்களும் நம்மளுடைய சார்ந்தவங்க கொண்டாட மாட்டாங்க. இந்த அக்ஷய இது அக்னி நட்சத்திரம் 4லேருந்து 21 வரலும் இருக்குது. அது வைகாசியில் வந்துடுது. அப்போ அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 12/5/2025 திங்கக்கிழமை. எல்லா பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விசேஷ தினங்கள் உண்டு. இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பேர் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பேர். அதை தவிர இந்த காலகட்டங்களில் மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய காலகட்டம் வரலாறு புகழ்பெற்றது, உலக புகழ்பெற்ற மதுரையில் உள்ள கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நாள் அந்த 12/5/2025 திங்கக்கிழமை. சரி, இதுக்கு அடுத்தது இந்த விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்ற பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷத்தில் சூரிய பகவானும், அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும், நாலாம் இடமான கர்க்கடகத்தில் செவ்வாய் பகவானும், மற்றும் ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் பிறக்குது. இந்த சித்திரை மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்றது சொன்னோம். இதில் இந்த காலகட்டங்களில் ரெண்டு மெல்ல செல்லும் கிரக பயிற்சிகள் இருக்குது. அந்த ரெண்டு கிரகங்கள், ஒன்று ராகு, இன்னொன்று கேது, அடுத்தது குரு பயிற்சி. இதை பற்றி நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விஸ்வாவசு வருஷத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் பார்த்தீர்களேயானால் வரக்கூடிய கிரகச்சாரங்களில் மிக முக்கியமான கிரகச்சாரம் அப்படின்னு கிரக கோள் சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராகு கேதுவின் பெயர்ச்சி 26/4/2025 வருது. இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. ஏன்னா ராகு கேத்துன்றது வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் மாறக்கூடியது. இப்போ நம்ம மாச கிரகங்களை பற்றி பேசுகிறோம், அதாவது சித்திரை மாதத்தை பற்றி பேசுகிறோம். எப்படியும் ராகு கேது பெயர்ச்சியின் தனியாக வீடியோ போடுவோம். அதை தவிர குரு பெயர்ச்சியும் நடக்கிறது. குரு பெயர்ச்சி 11/5/2025 நடக்கிறது. குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம்னா ராகு மீன ராசியிலிருந்து அப்பிரதட்சணமாக சுற்றுவார். அதனால் வந்து கும்பத்துக்கும், கேது கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் வர்றார்.
இந்த மாதம் சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் வக்கர கதியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 4 நாட்கள் மட்டுமே இந்த மாதம் பிறந்ததுலேருந்து வக்கரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போய் இருக்கார். இதற்கு மேலே பரிவர்த்தனை யோகமும் வருது. குருவும் சுக்கிரனும் இந்த மாதம் மொத்தம் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடியது பெரிய விசேஷம். ஏன்னா 11ஆம் தேதி 11/5 தான் மாறுறார். அதனால் மாத கடைசி சித்திரை மாத கடைசியில் தான் குரு பெயர்ச்சி வருது. அது வரலும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக குருவும் சுக்கிரனும் அவரவர்கள் வீட்டில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கார், வக்கர நிவர்த்தியும் அடைகிறார், பெரிய விசேஷம். அடுத்தது பார்த்தாலேயானால் புதன். புதன் வந்து இந்த மாதம் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 தேதி வரலும், இந்த மாதத்தினுடைய 15 தேதி வரலும், அதாவது 30/4/2025 வரலும் பார்த்தீங்கன்னா புதன் மீன ராசியில் நீச்சப்படுறார். என்ன சார் இது, நீச்சப்படுறாரே புதன்னா நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சித்திரை மாதம் அமையிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். கல்விக்கு அப்படின்னு சொல்லிங்கன்னாலே புதனை எடுக்காமல் இருக்கவே முடியாது. எந்த ஒரு நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயங்களை எடுத்து நுண்ணறிவு செய்து பார்க்கணும் அப்படின்னாலே அதுக்கு புதனுடைய இது வேணும். புதன் இப்போ நீச்சப்பட்டிருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறதுனால மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையில் இந்த மாதத்தில் இருக்கார். சரி, அதற்கடுத்து உண்டான இன்னொரு கிரகம் பார்த்தாலேயானால் சூரியன். சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இந்த மாதம் வந்து சித்திரை மாதம் எப்போவுமே மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய், சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய், அதாவது மேஷத்தினுடைய அதிபதியான செவ்வாய் பார்த்தால்னா இந்த மாதம் மொத்தம் நீச்சப்பட்டு போயிருக்கார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரத்தினுடைய முக்கியமான நிகழ்வுகள். ஏன்னா புதன் நீச்ச பங்கம் அடைகிறார், சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார், பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கார். அதை தவிர செவ்வாய் நீச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இதெல்லாம் வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், எந்த அளவு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத mesham முதல் மீனம் வரை ஒன்னொன்னாக இப்போ பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கார். இந்த மாசத்தினுடைய பலன், அதாவது விஸ்வாவசு வருஷத்தினுடைய சித்திரை மாசத்தினுடைய பலனை பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத பலன்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாயினுடைய மாற்றங்களை வச்சு சொல்லக்கூடியது. ஏன்னா இது வந்து மாத கிரகங்கள். வருட கிரகங்களான ராகு, கேது மற்றும் குரு இந்த மாசத்துல மாறுறா. அதுவும் குரு வந்து இந்த மாசத்தினுடைய கடைசியில் மாறுறதுனால அவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாரா அப்படின்றது நம்ம அடுத்த மாசத்துல அதை பற்றி பேசுவோம். இந்த மாதத்தில் ராகுவும் கேதுவும் வந்து ஒரு 10 நாளில் வந்து மாற்றத்தை கொடுக்குறாங்க. அதாவது 26/4/2025 வந்து ராகு கேதுவனுடைய பெயர்ச்சியும் வந்துடுறது.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. எதனால் ஏற்றம் அப்படின்னு சொன்னோம்னா, பொதுவாகவே அதாவது குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இருக்கா, அதனால் வந்து பரிவர்த்தனை யோகத்தின் போல இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல குரு, அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு புத்திரஸ்தானாதிபதி புத்திர காரகன் ரெண்டு பேருமே பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் மூன்றாம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போகிறதுனால இவ்வளவு நாளாக ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்களுக்கு இப்போது ஆண் மலட்டுத்தன்மை போய் அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அஞ்சாம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் வேற இருக்கார். உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மூத்த சகோதரர் மூலியமாக சிறு சிறு இன்னல்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய், அதாவது 4, 11 அதிபதி சொல்லக்கூடியவர் செவ்வாய் 7ஆம் இடத்துல போய் நீச்சப்பட்டு போகிறார். அதனால் சிறு சிறு தொல்லைகள் மூத்த சகோதரர்கள் மூலியமாக வரும். புதிய வீடு மனை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வீடு மனையில் கொஞ்சம் லிட்டிகேஷன்ஸ் இருக்கும், கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து வாங்குறது நல்லது. ஏன்னா 4ஆம் அதிபதி வந்து 7ஆம் இடத்துல வந்து நீச்சப்பட்டு போகிறார். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதன் நீச்சப்பட்டு போயிருக்கார், செவ்வாயும் நீச்சப்பட்டு போயிருக்கார். ஆனால் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 8க்கு அதிபதியானவர், அவர் உச்சம் பெற்று உங்களுடைய சுகஸ்தானமான 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். இந்த மாதிரியான காலகட்டங்கள் என்னென்ன விளைவுகளை இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மகரம் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், ராகு இருக்கார். ராகு ஒரு 10 நாளில் திருப்பி ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு வரார். முயற்சி ஸ்தான வெற்றி வெற்றி வெற்றி. ஏன் அப்படின்னா முயற்சி ஸ்தானாதிபதியான குரு அஞ்சாம் இடத்துலையும், அஞ்சாம் இடத்துக்குண்டான அதிபதியான சுக்கிரன் மூணாம் இடத்துலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்று அந்த இடத்தில் ஆட்சி பெற்றதற்கான சமானம். அதை தவிர நீசபங்க ராஜயோகம், நீச்சமடைஞ்ச புதனும் உச்சமடைஞ்ச சுக்கிரனும் ஒன்றா இருக்கிறதுனால எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அப்போ தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், வைத்ததுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். நாலாம் இடத்தில் சூரியன். இந்த நாலாம் இடத்து சூரியன் அப்படின்றது எட்டுக்குடைய சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார்.
8 அப்படின்றத பொறுத்தளவுக்கு மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கார். உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிறந்த இடத்தை விட்டு, வேலை பார்க்கிற இடத்தை விட்டு மறைந்து வாழக்கூடிய தன்மை, இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய தன்மை. 2ஆம் இடத்துல ராகு பகவானும் சனி பகவானும் இருக்கார், உங்கள் ராசிநாதனும் இருக்கார். அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்க குருவுடைய அருள் இருக்கணும். அந்த குருவுடைய அருள் உங்களுக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. 5ஆம் இடத்துல உண்டான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பார்க்குற இடத்துல கடந்த காலகட்டங்களில் இருந்த அவப்பெயர்கள், அவமானங்கள் அத்தனையும் உங்களை விட்டு நீங்கக்கூடிய காலகட்டங்கள். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். எப்போதுமே சொல்லியிருக்கிறோம், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், முயற்சிக்க தோக்கக்கூடாது. யார் ஒருத்தன் முயற்சி எடுத்தானா ஒரு ஸ்டெப்பு நம்ம ஆண்டவனை நோக்கி எடுத்து வச்சோம்னா ஆண்டவன் நம்மளை நோக்கி 10 ஸ்டெப்பு எடுத்து வைப்பார் அப்படின்றது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சித்திரை மாதத்தில் ஒரு உதாரணம். அப்போ முயற்சிகள் கண்டினியூவாக எடுத்து வைக்கும்பொழுது வெற்றி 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 குவிக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது 7ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ஓகே, 7ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால சில சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க அந்த 7ஆம் இடத்துல இருக்கின்ற நீச்சம் அடைஞ்ச செவ்வாய் தன்னுடைய விசேஷ பார்வையான 8ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறார். 2ஆம் இடம் அப்படின்றது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் உண்டான சனி பகவானையும் பார்க்குறார். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக போவதில்லை, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க போவதில்லை. அப்போ விட்டு கொடுக்கறது நாமளாகவே இருந்துட்டோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நீண்ட நாட்களாக 9ஆம் இடத்ததிபதியான புத பகவான் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் நீச்சபங்கம் இருக்கிறார். ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகள், அதாகப்பட்டது மகர ராசியை சேர்ந்த ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய IIT, JEE, NEET, IPS, IAS, PhD போன்ற படிப்புகள் படிக்கிறவங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெற்றி பெற்றுட்டு விரும்பி யூனிவர்சிட்டியில் போய் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான தனக்காரனான குரு 5ஆம் இடத்துல இருந்துட்டு ராசியை பார்க்கறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது, அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள். அது என்னென்னைக்கு அப்படின்றதையும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லைன்னாக்க கிடைக்க வேண்டிய பலன்கள் சரியாக கிடைக்கலன்னா என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாக விளக்கமாக சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அவர் ரெண்டாம் இடத்திலே இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மாத்திரம் இல்லை, மேலும் அந்த ரெண்டாம் இடத்துக்கு ராகு பகவானும் வரப்போகிறார். அதாவது ஒரு 10 நாளில் வரப்போகிறார். சித்திரை பிறந்த ஒரு 10 நாளில், அதாவது 26/4/2025 அன்னைக்கு வந்துட்டார். அப்போ அது வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால வார்த்தைகளை எதையுமே தாரேன், நான் செஞ்சிட்றேன், நான் பண்ணி தந்துடுறேன் அப்படிலாம் சொன்னீங்கன்னா அந்த முயற்சிகள் வந்து தோல்வி அடைய செய்யும். அதனால வந்து ராகு சேராத வரைக்கும் அது இல்லை, ராகு சேர்றதுனால அந்த மாதிரி வரும். அது போக நாலாம் இடத்த அதிபதியாகிய செவ்வாய் நீச்சப்பட்டிருக்கிறதுனால தாயாருடைய உடல்நிலையிலையும் தொல்லை தர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து உங்களுடைய ராசியாதிபதியாக போய் அங்கேயே இருக்கிற காரணத்தினால சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அதை ரொட்டீனாக செஞ்சுட்டு வாங்க. அது ரெகுலராக செய்யத்தான் வேணும். அது போக இந்த சித்திரை மாதத்துக்கு அப்படின்னு பார்க்குற போது எள் தானம் கொடுக்கலாம். எள்ளை வந்து தானமாகவும் கொடுக்கலாம். அதாவது அது உங்களை விட வசதி குறைவாக இருக்கிறவங்களுக்கு எள் தானமாகவும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு எள் உருண்டை கொடுக்கலாம். எள் சாதம் பண்ணி கொடுக்கலாம். அந்த எள் சாதம் பண்ணி கொடுக்குற போது சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனுக்கு முன்னாடி அதை வந்து நிவேத்தியம் பண்ணிவிட்டு அதை கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே கூட தானமாக எள் சாதமும் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சனி பகவான். அதனால் அது மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. ரெண்டாவது, உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த நாட்களில் வருதுன்னு கேட்டால் 5/5/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு இரவு 6:58க்கு ஆரம்பிக்குது. அன்னைக்கு அதுக்கு மறுநாள் 6/5/2025 செவ்வாய்க்கிழமை, 7/5/2025 புதன்கிழமை இரவு, அதாவது மிட் நைட்டில் 3:59 வரைக்கும் இருக்குது. ஸோ 4 மணி வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டங்களில் புதிதான முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் பிரயாணங்களும் செய்ய வேண்டாம். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு இந்த உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் அது உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற முடிவு நல்ல முடிவு அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணும். ஆனால் அது நல்ல முடிவாக இருக்காது. அந்த நல்ல முடிவாக இருக்காத காரணத்தினால வந்து பின் விளைவுகள் வரக்கூடிய மாதிரியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்திடுவார். அதனால வந்து அந்த பின் விளைவுகள் வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காலகட்டத்தையே தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. அதனால் இந்த காலகட்டத்தை தவிர்த்துக்கிறங்க. மற்ற நாட்களில் உங்களுடைய புதிய முயற்சிகளை பண்ணிக்கிறங்க. மேற்கொண்டுள்ள விஷயங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்றம், குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தை பிராப்தி உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண் மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். குழந்தைகள் மூலியமாக பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனிப்பு அதிகமாக இருக்க வேண்டும். அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண் வலி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகுவும் சனியும் இருக்கிறதுனால பேச்சில் சற்று நிதானம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் கணவன் மனைவியிடம் இருக்கும். உடல் நலத்தில் கேது பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தால் குருவின் பார்வை உடல் நலத்தை நிச்சயமாக ஏற்றக்கூடிய காலகட்டமாக அமையும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் சற்று முன்ஜாகிரதையாக இருப்பது மிகவும் நல்லது. நல்ல தூக்கம் வரக்கூடிய காலகட்டம், அதாவது அயன சயன போகஸ்தானம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது இந்த மாதம் வாங்கினீங்களேயானால் அதில் லிட்டிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றதை ரொம்ப ஜாகிரதையாக பாருங்கள். அரசாங்கத்தினிடமிருந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சிகரம் ஏறும் காலமாக இருக்கும். இருப்பினும் பேச்சில் நிதானம் தேவை அப்படின்றத வலியுறுத்துகிறோம். சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.